ராமபிரான் அவர் குறித்து அவதூறு பரப்புவது, அவர் இன்ஜினியரிங் படிச்சாரான்னு கேள்வி கேட்குது, இதெல்லாம் ஒரு ஃபேஷனாக போயிட்டுருக்குங்கிறது தாண்டி அவர் குறித்து அவதூறாக பேசுவாங்களாம் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த புதிதாக தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிலேயே கூட ஐந்தாவது தமிழர் சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு, அவங்க ஃபேஸ்புக்கில் தான் இருக்காங்க, சமூக வலைதளங்களில் மட்டும்தான் இருக்காங்க. பட் அந்த அமைப்பை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், உங்களுடைய பேரை என்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் இவ்வளோ சுற்றி வளைச்சு சொல்கிறேன்னா, இவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் வந்து ராமபிரானை வந்து ஒரு கொடும்பாவி மாதிரி வச்சு அதை வந்து எரிக்கிறாங்க. அதுலேயே வந்து செருப்பை கொண்டு அடிக்கிறாங்க. பிறகு ராவணன் தான் நம்முடைய தலைவன் அப்படிங்கிறது மாதிரி இந்த வீடியோ முடிவாகுது. பிறகு ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் உறுப்பினராக சேர அப்படின்னு ரெண்டு ஃபோன் நம்பரும் போட்டு சமூக வலைதளங்களில் இப்போது வரைக்கும் அந்த வீடியோ இருக்குது.
அதாவது இந்த ராமர் சம்பந்தமான விஷயங்களை இது வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் தொடங்கி வைத்த ஒரு அசிங்கமான வேலை. இங்க முகமது அசாருதீன் அப்படின்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருந்தார். இந்திய அணிக்கு கேப்டனாகவும் இருந்தார். பின் நாட்கள்ல காங்கிரஸ்ல சேர்ந்து தேர்தலையும் போட்டியிட்டார். எம்பியா கூட ஒரு தடவை இருந்தார் நினைக்கிறேன்.
மிகச்சிறந்த ஃபீல்டர்,
நல்ல ஃபீல்டர், ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸ்லயும் ரொம்ப சிறப்பானவர்.
wicket,
ஹைதராபாத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு ஷூ விளம்பரத்துல வந்தார். அந்த ஷூக்கு கீழே முகமது அசாருதீன் கையெழுத்து போட்டார். அந்த கையெழுத்தை அப்ப நான் சொல்றது முப்பது வருஷம் முன்னாடி, அந்த கையெழுத்தை வந்து முகம் அவர் கையெழுத்து அப்படியே போட்டோ எடுத்து அதுல போட்டிருந்தது. இதுக்கு ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்களும் வெள்ளிக்கிழமை வெறியர்களும் திரண்டு, நீ ஷூக்கு கீழே எப்படி முகம்னு கையெழுத்து போடலாம் அப்படின்னு அவர் மிக கடுமையா எச்சரிச்சாங்க. அவருக்கு வந்து அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விளம்பரத்துல அவர் எந்த விளம்பரத்துலயும் அந்த மாதிரி வந்ததா கூட எனக்கு நினைவுல இல்லை. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பிஜேபியில தேசிய spokes person, national spokes person ஒரு அம்மா இருந்தாங்களே, அவங்க வந்து முகமதை பத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு கூப்பாடு போட்டு நுபுர் சர்மா அவங்க இன்னைக்கு வெளியில வர முடியாத அளவுல அவங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு.
நுபுர் சர்மா.
அவ்வளவு ஏன் நம்ம ஸ்ரீ டிவிக்கு பாலகௌதமனுக்கு போன மாசம் தான் போலீஸ் என்கொயரி கூட போயிட்டு வந்தோம். கேஸ் நடக்குது. நம்மளை வந்து வண்ட வண்டியா திட்டி நமக்கு என்ன பண்ணுவானுங்கிற அளவுக்கு கூட நம்மளை வந்து யோசிக்க வைக்கிறாங்க. இது வந்து குழிப்பிள்ளையை தோண்டி ஒப்பாரி வைக்கிற கதையா? நாம அவங்கள விமர்சிக்கல. சில நடவடிக்கைகளை நீங்க ஏன்டா இப்படி செஞ்சீங்க, நீங்க இந்த தேசத்துக்கு எதிராக ஏன்டா பேசுறீங்க, இந்த தேசத்துக்கு எதிராக ஏன்டா நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு கேள்வி வச்சாலே பாஞ்சு வந்து நீ என் மதத்தை கேவலமா பேசிட்ட, சரிடா உன் மதத்துல குண்டு வைக்கிறதோ கொலை பண்றதோ சொல்லல, அப்புறம் ஏன்டா மதத்தை இழுக்கிற அப்படின்னு கேட்டாக்க அதுக்கும் பாஞ்சு வந்து எங்க மதத்தை நீ எப்படி விமர்சிக்கலாம், ஒரு மதச்சண்டையா மாத்துறானுங்க. ஒரு தவற தப்ப தப்புன்னு பார்க்காம அதை சுட்டி காட்டாம பண்றாங்க. ஆனா இங்க பிரச்சனை என்ன, நாம வந்து இது இந்த இந்த வீடியோவை நானும் பார்த்தேன். அந்த வீடியோ நல்ல பெரிய ராமபிரானோட எம்பெருமான் மரியாதா புருஷன் ராமபிரானுக்கு பெரிய பிளக்ஸ் பேனர் தயார் பண்ணி அதுல வெக்கல்ல சுத்தி அந்த வெக்கல்ல நெருப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நாலு பேர் செருப்பால் அடிக்கிறான். அதை செருப்பால் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல நெருப்பு வச்சு கொளுத்தி ஆஹ் ராவணன் மன்னன் ராவணன் வாழ்க, மன்னன் இந்திரன் வாழ்க அப்படின்னு சொல்லி கூப்பாட போடுறானுங்க. நான் என்ன கேட்கிறேன், ராமன் இல்லைங்கிற, ராமன் கற்பனை கதைங்கிற, அதே நேரத்துல ராவணன் வாழ்கங்கிற, இந்து கடவுள் புராணங்கள் எல்லாம் இதிகாசம் எல்லாம் கேவலம் முடிக்குதுங்கிற, அதே நேரத்துல என்ன சொல்ற, இந்திரன் வந்து என்னுடைய மாமன்னன்கிற. இது என்ன, எதை எது எதால சிரிக்கிறது இருக்கு இந்த பயலுவ பேசுறதுக்கு? முன்னுக்கு பின் முரணாவே இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. இதே மாதிரி ராமருடைய படத்தை வச்சு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி கரூர்ல இதே மாதிரி எரிச்சாங்க. அப்ப வந்து எடப்பாடியார் ஆட்சின்னு நினைக்கிறேன், திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா இல்ல எடப்பாடியார் ஆட்சியான்னு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள தூக்கி உள்ள வச்சாங்க. இப்ப நாம கண்டனத்தை பதிவு செய்யறோம், நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறோம். இப்ப நம்மள மாதிரியே எல்லாரும், அது ஒரு சில பேர் என்ன கேட்கறான் என்ன, நம்ம தம்பிகள் சில பேர், இப்ப கூட கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு தம்பி ஃபோன் பண்ணான். அவன் தான் வந்து கிண்டி ராஜ்பவன் வாசல்ல பசுமாடு இருக்கும் போராட்டம்னு அந்த இவன் இருக்கான் பாருங்க, தடா ரஹீம் ஒரு போராட்டம் இருந்துச்சுன்னா அந்த தம்பி என்ன பண்ணான், அதே நேரம் அதே இடத்துல பன்னி வெட்டும் போராட்டம் அறிவிச்சான்.
கடாராய்.
அதுக்கப்புறம் காவல்துறை வந்து அந்த மாதிரி ஒரு போராட்டத்தையே தடை பண்ணிடுச்சு. அந்த தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்கறான், ஏய் இப்ப அவனோட நம்பர் போட்டிருக்கான், அவனை ட்ராக் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. இல்லப்பா நான் பேச போறேன், கண்டனத்தை பதிவு செஞ்சிடறேன், நீங்க எல்லாம் தேவையில்லாம எதுவும் பண்ணாதீங்க, நாமளும் ஒரு பொறுப்பான இயக்கத்துல இருக்கணும், நீங்க இருங்க, நாங்க இருக்கணும்னு அவசியம் இல்லையே, இப்ப கடாமுடாலாம் பேசாதப்பா, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். என்ன தீஜி பொறுமையா இருக்கிறது? நீங்க ஏசி ரூம்குள்ள இருந்து கண்டிக்கிறேன்ட்டு போவீங்க. சிதம்பரம் நடராஜரை பத்தி ஒரு ஒருத்தன் கேவலமா பேசினா அதுக்கு என்ன பண்ணீங்க? அங்க ஐயாயிரம் சிவனடியார்கள் நாலு மாட வீதியும் நான்கு தேரோடு வீதியிலையும் இருந்து பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவனை கைது செஞ்சு அவனுக்கு என்ன பெரிய தண்டனை கொடுத்தாங்க? எல்லாத்தையும் விட கந்தசஷ்டி கவசத்தையும் கேவலப்படுத்தினான். மைனர் குஞ்சுன்னு ஒரு பைய, அந்த மைனர் குஞ்சு தான் இன்னைக்கு போய் எல்லா இடங்கள்லயும் அரசாங்க செலவுல போய் கிளாஸை வகுப்பெடுக்க போறான். இந்த அரசாங்கம் வந்து ஜனநாயகமான அரசாங்கம், அனைவருக்குமான திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு இவங்க இந்து மதத்தை கேவலப்படுத்துற வேலையை பாக்குறாங்க. அப்ப நமக்கு என்ன தோணும்? நாம கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கணுங்கும் போது அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்க, நம்ம பண்ணக்கூடாது, சட்டத்தை கையில எடுத்துக்காதீங்க அப்படிதான் நாம சொல்றோம்.
இல்ல, அது சட்டத்தை எடுப்பது முறையல்ல, உங்க நோக்கமும் உங்களுக்கு அது அல்ல.
வர அதை வந்து நமக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்முடைய நோக்கம் சட்டத்தின்படி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு தமிழக அரசு எவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுக்கும்னு அதுக்கு அந்த தம்பி சொல்றான், நாம கொஞ்ச நாள் பார்ப்போம் ஜி, அப்படி இல்லைன்னா நாம வேற மத கடவுள்களையோ இல்ல ஈவேராவையோ கருணாநிதியோ இப்படி பண்ணினா ஒத்துப்பாங்களா?
ஏன்பா அப்படிலாம் பேசுற, எச்சக்கலைக்கு எதிர்கலை நான் போறதாஞ்சி செய்வேன் அப்படிங்கிறான். அதனால இவங்களை அமைதிப்படுத்துறதுக்குள்ள நமக்கே படாத பாடு பட வேண்டியதா இருக்கு. இதை தமிழக அரசு
இப்ப நீங்க கடைசியா என்ன சொல்றீங்க? இப்ப காவல்துறை, ஏன்னா அதுல போன் போன் நம்பர்லாம் போட்டிருக்கு,
கடுமையான நடவடிக்கை. அவனை போன் நம்பர் இருக்கு, அவன் இடத்த கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. அவன் வந்து என்ன ஒரு கித்தாப்புல பேசுறான், மிதப்புல பேசுறான்னா, டேய் எங்க ஆட்சிடாது, என்ன கைது செஞ்சிருவாங்களா? இதுக்கு இன்னொரு இவங்க சொன்னாங்கன்னா, ஆஹ் அப்ப ராவணனை வந்து அம்பு விட்டு வடக்க நீங்க டெல்லியில பாத்தீங்கன்னா நாளன்னைக்கு பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர் எல்லாரும் ராம்லீலா மைதானத்துல நடக்கும்போது ராவண லீலான்னு இங்க கொண்டு வரணும்னு பாக்குறாங்க.
ராம்லீலா.
ஆனா தமிழ்நாட்டுல அது நடக்கவே இல்லை, இன்னி வரைக்கும் நடக்கல, அடுத்த வருஷமும் நடக்க போறது இல்லை. ஆனா தற்குறிகள், அயோக்கியர்கள், இந்த சமூக நல்லிணக்கத்தை கெடுக்க விரும்பும் இதை போன்ற புல்லுருவிகளை இதுக்கு முன்னாடி செய்தியில நம்ம பார்த்தோம்ல, ஜனநாயகத்தன்மையோட நம்ம அணுகணும் அப்படின்னு. ஜனநாயகம் இந்துக்களுக்கு மட்டும்தானா என்பதை ஸ்டாலின் அவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா காவல்துறையை கையில் வைத்திருப்பது அவர்.